நாற்பத்தி எட்டு கோவில்களின் வரவு செலவு தணிக்கை விவரங்களை இரண்டு வாரங்களில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று அறநிலையத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அறநிலையத்துறையின் கீழ் உள்ள நாற்பத்தி எட்டு பெரிய கோவில்களின் முழு வரவு செலவு தொடர்பான தணிக்கை விவரங்களை இரண்டு வாரங்களில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. ஆலய வழிபடுவோர் சங்க தலைவர் டி ஆர் ரமேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தாக்கல் செய்திருந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இந்த அதிரடி உத்தரவினை வெளியிட்டுள்ளது. இது திமுக அரசிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக மனுதாரர் தாக்கல் செய்திருந்த மனுவில் அறநிலையத்துறை சட்டப்படி அத்துறையின் வரவு செலவு தொடர்பாக ஒவ்வொரு ஆண்டும் தகுதியான தணிக்கையாளர்களை கொண்டு கண்டிப்பாக தணிக்கை செய்ய வேண்டும். ஆனால் அதிக அளவில் வருமானம் வரக்கூடிய பெரிய கோவில்களின் வருவாயை முறையாக தணிக்கை செய்வது இல்லை. மேலும் அதை பொதுவெளியில் பார்வைக்கும் வைப்பது இல்லை. இதனால் கோவில்களுக்கு வரும் வருமானத்தில் எவ்வளவு நிதி செலவு செய்யப்படுகிறது, எவ்வளவு உபரி நிதி, எவ்வளவு இருப்பு உள்ளது என்பது பொதுமக்களுக்கு தெரிவதில்லை. இதன் காரணமாக கோவில் நிதி அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு வாகனம் வாங்குவதற்காகவும் துறை சார்ந்த கூட்டங்களுக்கு டீ, காஃபி, தண்ணீர் பாட்டில், பிஸ்கட் வாங்குவதற்காகவும் செலவிடப்படுகிறது. எனவே தமிழகம் முழுவதும் அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து கோவில்களின் வரவு செலவு குறித்த ஆண்டு தணிக்கை விவரங்களை அறநிலையத்துறையின் இணையதளத்தில் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் பி டி எஃப் வடிவில் பதிவேற்றம் செய்யுமாறு அறநிலையத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் கோரியிருந்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார், எஸ் சவுந்தர் ஆகியோரடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டது. விசாரணையின் போது அறநிலையத்துறை தரப்பில் ஆஜரான சிறப்பு அரசு வழக்கறிஞர் N R R Arun Natarajan ஒரு கோடிக்கு மேல் வருமானமுள்ள நாற்பத்தி எட்டு கோவில்களின் வரவு செலவு தொடர்பாக தணிக்கை செய்யப்பட்டு அது குறித்த சுருக்கமான விவரங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. மேலும் பல கோவில்களின் தணிக்கை விவரங்கள் தயாராக உள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து அறநிலையத்துறை சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் இணையதளத்தில் சுருக்கமான தணிக்கை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் அறநிலைத்துறை சார்பில் சுருக்கமான தணிக்கை விவரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டாலும் கூட தமிழகம் முழுவதும் உள்ள நாற்பத்தி எட்டு பெரிய கோவில்களின் தணிக்கை தொடர்பான முழு விவரங்களையும் இரு வாரங்களில் இணையத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணையை டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளனர்.